ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதர் ஜெய் குரு பரஸ்ராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம கேது பயிற்சியோட பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த ராகு கேது பயிற்சி எப்போ ஆகுது அப்படின்னா திருக்கணிதப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியும் வாக்கியப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியும் வந்து உங்களுக்கு பயிற்சி ஆகுது ராகு வந்து மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கும் கேது வந்து கன்னிராசிலேருந்து சிம்ம ராசிக்கும் வந்து ஆகுது பொதுவாகவே ராகு கேது வந்து வக்ர கிரகங்கள் அதனால் அது பின்னோக்கி தான் நகரும் இப்போ குரு சனி இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரகமாக வக்ரமாக இருக்கும்போது ஒரு அஞ்சு மாத காலகட்டம் வக்ரமாக இருக்கும் அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆனோன்னா அது முன்னோக்கி தான் நகரும் அதாவது ஒன்றாம் இடத்துல இருந்துச்சுன்னா ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி அதேமாதிரி சுக்கரன் புதன் செவ்வாயெலாம் வந்து சில நாட்கள் வந்து வக்ரமாக இருப்பாங்க அவங்களும் வக்ர நிவர்த்தி ஆகிட்டால் அடுத்தடுத்து முன்னோக்கி தான் ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி தான் போவாங்க இது வந்து ராகு கேது வந்து எப்போவுமே வந்து வக்ரமாக இருக்குது ஆல்வேஸ் கிரகங்களாக இருக்கனால அது எப்போவுமே அதோடைய நகர்வை வந்து பின்னோக்கி தான் இருக்கும் அது வந்து என்னன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்து ரெண்டு ஒன்று பன்னெண்டு அந்த மாதிரி போவாங்க ஸோ இப்போ ராகு வந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்துச்சு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ மூணாம் இடத்துலருந்து ராகு வந்து ரெண்டாம் இடத்துக்கும் கேது வந்து இவ்வளோ நாளாக பாக்கியமாக பாக்கிஸ்தானத்தில் இருந்துச்சு ஒன்பதாம் இடத்துல இப்போ அஷ்டமஸ்தானத்துக்கு வந்திருக்கார் எட்டாம் இடத்துக்கு கேது வந்திருக்காரு ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராகு நன்மையும் கேது வந்து பெரிய லெவலில் செய்ய மாட்டார் அந்த மாதிரி பொசிஷனில் தான் இருக்குது ராகு கேது பயிற்சி தான் வந்து உங்களுக்கு ஏழரை சனி கம்ப்ளீட் ஆயிருக்கு அதுக்குள்ளே அஷ்டமஸ்தானத்தில் நீங்கள் நினைக்காதீங்க பொருளாதார ரீதியாக ராகு வந்து நிறைய உயர்வை தான் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனஸ்தானம் பணம் நமக்கு வரக்கூடிய பொருளாதாரம் நமக்கு வரக்கூடிய பணம் காசு பணம் தனம் அப்படின்னு குறிக்கக்கூடிய இடம் வந்து செல்வ செழிப்பு அப்படின்னு குறிக்கக்கூடிய இடம் வந்து ரெண்டாம் இடம் தான் அந்த ரெண்டாம் இடத்துக்கு ராகு வந்திருக்காரு ராகு எந்த இடத்துக்கு வராரோ அந்த இடத்த பிரம்மாண்டப்படுத்தி விடுவார் அது சார்ந்த வளர்ச்சிகளை பொருளாதார வளர்ச்சிகளை உயர்த்தி விடுவார் ராகு கேதுக்களுக்கு வந்து என்னென்னா வளர்த்து விடக்கூடியது அதை நன்மையோ தீமையோ வளர்த்து விட்டுருவாங்க அப்போ ராகு ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கனால பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு இருக்குது நீங்கள் காசு பணம் எந்த விஷயங்கள்லாம் இருந்து வருமோ அந்த விஷயங்களில் வந்து உங்களுடைய ஃபோக்கஸை நீங்கள் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து தடை எதுவுமே இல்லை இவ்வளோ நாளாக சனி இருந்துச்சு அப்புறம் வந்து ராகு கேதுவும் வந்து ஒரு நல்ல பொசிஷன் இல்லை இப்போ ராகு கேது வந்து உங்களுக்கு எவ்வளோ நல்ல பொசிஷனுக்கு வந்துருச்சு ஸோ அதனால் உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயங்கள சாதிக்க முடியுமானால் தாராளமாக சாதிக்க முடியும் ரெண்டாம் இடத்துக்கு வாக்கு ஸ்தானம் அப்படிங்கிறதும் இருக்கு ராகு வந்து வாக்கு ஸ்தானத்துக்கு வரும்போது என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே பேசுறதுக்கு அமைப்பு அது வந்து ஆப்போசிட்ல கேட்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்காது ஸோ அதனால பேச்ச பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருக்கணும் எவ்வளோ நாளாக நீங்க உங்களுக்கு வாக்கு ஸ்தானத்துல சனி இருந்தாரு இப்போ வந்து ராகு வந்திருக்காரு சனி போய் ராகு வந்திருக்கு ஸோ அதனால கவனமாக இருக்கணும் நீங்க யதார்த்தமா ஒரு விஷயம் பேசுறீங்கன்னு உங்களுக்கு மட்டும் மட்டும் ஆப்போசிட்டில் இருக்கவங்க அப்படியே அது கன்வே பண்ணுவாங்கன்னா பண்ண மாட்டாங்க ஸோ அது வந்து ஹர்ட் ஆகும் அதனால் பிரச்சனையாகும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும் ஸோ அதனால் மன உளைச்சல் ஆகாதீங்க அமைதியாக இருந்து காரியத்தை சாதிக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை பாருங்கள் உங்களுடைய ஃபோக்கஸ் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃபோக்கஸ் எதில் இருக்கணும்னா காசு சம்பாதிக்கிறதுல மட்டும்தான் இருக்கணும் காசு பணம் அப்படிங்கிற விஷயங்கள் அது இருந்தால் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சமாளிக்கலாம் இந்த விஷயம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் ஸோ அதனால் இதில் மட்டும்பு குடும்பஸ்தானங்கள் குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது ரெண்டாம் இடம் தான் ஸோ குடும்பஸ்தானத்துக்கு ராகு வந்திருக்கனால குடும்பத்தில் எவ்வளோ குழப்பங்கள் உண்டு பண்ண முடியுமோ எவ்வளோ பிரச்சனைகள் வர முடியுமோ அத்தனையும் ராகு உண்டு பண்ணுவாரு அதனால ரொம்ப கவனமாக இருங்க இதை வந்து போக்குறதுக்கு என்னென்னா பொருளாதார வளர்ச்சி அடையணும் குடும்பத்தில் நிம்மதியும் கிடைக்கணும் அப்படின்னா சனிக்கிழமை ராகு காலம் வருது இல்லைங்களா சனி வீட்டுக்கு தானே வந்திருக்காரு அதனால சனிக்கிழமை ராகு காலத்தில் கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க மாதத்தில் ஒரு முறையோ அல்லது வார வாரமோ பண்ணுங்கள் உங்களுடைய உங்களுக்கு என்ன முடியுமோ அந்த டைமில் நீங்கள் பண்ணுங்கள் ஆனால் சனிக்கிழமை ராகு காலத்தில் பண்ணுறது ரொம்ப விசேஷம் சனிக்கிழமை ராகு காலம் எப்போது அப்படின்னா ஒம்போது இருந்து பத்தரை வரைக்கும் ஸோ ஒம்பது டு பத்தரை கால பைரவர் வழிபாடு காலையில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம் கால பைரவருக்கு சிகப்பு கலர் நல்லெண்ணெய் தீபம் போடுங்க சிகப்பு கலர் தெரியல போடுங்க செவ்வரளி பூ வாங்கி சாத்தி உங்கள் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க சனி இது ராகுனால எனக்கு எந்த துன்பமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கால பைரவர்கிட்ட வேண்டிட்டு வாங்க ஏன்னா கா ராகு வந்து பார்த்திங்கன்னா காலத்தோடைய விஷயங்களை தான் பிடிச்சி செய்யும் கர்மா அப்படிங்கிறது சனி காலத்தை வென்றவர் யார் அப்படின்னா கால பைரவரும் காளியும் ஸோ நீங்கள் சனிக்கிழமை வந்து ஒன்று காளி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா கால பைரவர் வழிபாடு பண்ணணும் கால பைரவர் வழிபாடு பண்ணுங்கள் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து பாதுகாப்பும் கிடைக்கும் அதே நேரத்தில் பெரிய லெவலில் பிரச்சனைகளும் வராது காலத்தை வென்றவர் தான் கால பைரவர் அதனால் காலங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் இந்த பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது பெரிய லெவலில் உங்களுக்கு கிடைக்காது அதே மாதிரி அஷ்டமத்தில் வந்திருக்கக்கூடிய கேது செமையான மன உளைச்சல் இப்போ தான் ஏல்ரசனையும் முடியுது அது குளியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் எட்டாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது உங்களுடைய ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி எட்டாம் இடம் பெண்களை பொறுத்த வரைக்கும் மாங்கல்யஸ்தானம் அதனால் மாங்கல்ய விஷயங்களை கவனம் மாங்கல்ய விஷயம் மீன்ஸ் என்னென்னா கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் எட்டாம் இடம்ங்கிறது கேது கேது வந்து எட்டாம் இடத்துக்கு வர்றது நல்லதே கிடையாது பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் கணவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த டைமில் உடனடியாக மருத்துவரை கூட்டு போய் ஆலோசனை பண்ணுறது நல்லது அதே மாதிரி கணவருடைய மன அதாவது மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நீங்களே காரணமாகாதீங்க மகர ராசியில் இருக்கிறவங்க ரொம்ப கம்மியாக செலவு பண்ணுங்கள் அதே மாதிரி கணவர்கிட்ட க கணவன் மனைவி அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி போனோம் மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கிட்ட வந்து அனுசரணையாக செல்லக்கூடிய காலகட்டம் இதுக்கு எந்த பரிகாரமும் இல்லை அனுசரணை அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக அதுக்கான மன்னிப்போ அல்லது ஆதரவா பேசி என்ன செய்ய இப்போதைக்கு டெம்பரவரி அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு பாருங்க அதை பெருசு பண்ணி மறுபடி மறுபடியும் பேசி பெருசு பண்ணி அதை கடைசியில் கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துக்குன்னு கொண்டு போய் நின்றாதீங்க அது திரும்ப பிரி ஒரு உறவு பிரிஞ்சிருச்சுன்னா அந்த உறவு மறுபடியும் சேராது ஸோ அதனால் ராகு கேதுகள் முடிகிற வரைக்கும் கணவன் மனைவியோடைய ஒற்றுமை குடும்ப நபர்களுடைய மகர ராசியை பொறுத்த வரைக்கும்ங்க அஷ்டமத்தில் வந்திருக்கக்கூடிய கேது வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் சேம் டைம் உங்களுடைய தேக ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கணும் எட்டாம் இடம் அப்படிங்கிறது தான் வந்து விபத்து கண்டத்தை குறிக்கக்கூடியது சர்ஜரி கண்டத்தை குறிக்கக்கூடியது ஸோ அதனால் உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் சம்மந்தப்பட்ட இஷ்யூ இருந்துச்சுன்னா உடனடியாக மருத்துவரை பார்த்து ஆலோசனை பண்ணி உடனடியாக அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள் எட்டாம் இடங்கிறது வந்து சர்ஜரியை குறிக்கக்கூடியது திடீர்னு ஒரு விபத்து ஆகிறது அந்த மாதிரி விஷயங்களை குறிக்கக்கூடியது இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஸோ மேபி வந்து நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் கூட போட்டு வச்சுக்கலாம் அதுவே ஒரு ஆகும் ஹெல்த் சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸோ அல்லது வந்து லைஃப் இன்சூரன்ஸோ ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் போடுங்க இன்சூரன்ஸ் கிளைம் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எட்டாம் இடத்துல கேது வரும்போது அது நடக்கும் அதே மாதிரி வந்து மனசுக்கு என்ன விஷயங்கள் கஷ்டமோ அத்தனை விஷயங்களும் நடக்கிறது கேது கொடுத்துருவாருங்க அதாவது உங்களுக்கு என்ன வீக்னஸ் உங்களுக்கு எங்க வலிக்கும் எங்க அடிச்சா எங்க வலிக்கும் அப்படிங்கிறது உங்களை விட ராகு கேதுகளுக்கு ரொம்ப நல்லா தெரியும் சோ அதனால பொருளாதாரத்தை எந்த அளவுக்கு கொடுக்குதோ அதே ரீதியாக மன ரீதியாகவோ அல்லது பெரிய லெவல்ல கஷ்டங்கள் உண்டான அமைப்புகளும் இருக்கு அதனால இந்த காலகட்டங்களில் தெய்வ வழிபாட நீங்க உங்களுக்கு என்ன தெய்வம் பிடிச்சிருக்கோ அந்த தெய்வ தாராளமாக பண்ணலாம் அதே மாதிரி குடும்ப நபர்கள் கிட்ட வந்து ரொம்ப அனுசரணையாக போகிறதும் ரொம்ப முக்கியமானது பணம் காசு அப்படிங்கிறது உங்களுக்கு வளர்ச்சி தான் அதுல எந்த மாற்றமும் இல்ல அதே நேரத்துல உறவுகளில் வந்து டேமேஜ் உண்டான விஷயமும் நடக்கும் அப்புறம் தாயாருடைய வழி சொத்துக்கள் வரது எட்டாம் இடம்ங்கிறதுனால திடீர்னு ஒரு பினாமி சொத்து உங்களுக்கு வரது அப்புறம் உயில் சொத்துக்களில் ரொம்ப நாளாக வந்து உங்களுக்கு வர வேண்டிய பாட்டு அது உயில் ஏதாவது ஒரு கேஸு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த எல்லாம் ஜெயிச்சு உயில் சொத்துக்கள் வரது முக்கியமாக ஒரு அரசியல்வாதிக்கு நீங்கள் பினாமியாக இருக்கீங்க ஒரு பெரிய பொலிட்டீஷியனுக்கோ அல்லது ஒரு பிஸ்னஸ் மேனுக்கோ நீங்கள் வந்து ஒரு பினாமியாக இருக்கீங்கன்னா அந்த சொத்துக்கள் மூலிமா உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் இந்த எட்டாம் இடம்ங்கிறது திடீர்னு ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியது விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது ஒரு யோகம் ஆனால் அந்த யோகத்தை நீங்கள் பெருசாக வந்து சந்தோஷப்பட்டு வெளியில் சொல்ல முடியாத ஒரு யோகமாக இருக்கும் புரியுதுங்களா இப்போ வந்து ஒரு பினாமி சொத்துனா அவங்க சொத்து எனக்கு வந்துருச்சு நீங்கள் வெளியில் போய் பேச முடியாது இல்லையா அந்த மாதிரி ஒரு யோகம் ஆனால் அது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர் ஸோ அதனால் உங்களுக்கு வரக்கூடியது வந்து பொருளாதாரம் திடீர்னு ஒரு ராஜயோகம் இருக்குது ஆனால் அதை நீங்கள் சீக்ரெட்டாக வச்சுக்கிற மாதிரி வெளியில் சொல்லி பெருமைப்பட முடியாத அளவுக்கு இருக்கும் பொருளாதார வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் படிப்படியான முன்னேற்றங்கள் கிடைக்கும் உங்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாவே காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள்ல இருந்துச்சு அப்படின்னா நல்ல காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் உறுதியாக இருக்குங்க ஏன்னா பணம் அப்படிங்கக்கூடிய இடத்துக்கு தான் ராகு வந்திருக்காரு ராகுவே ஒரு யோக காரகன் ஸோ யோக காரகன் தனஸ்தானத்துல வந்தா எந்த இருக்கும்னு பாருங்க முக்கியமா யாருக்காவது ராகு தசை நடக்குது இல்ல குரு தசையில ராகு புத்தி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைய முடியும் இவ்வளவு நாளா பார்த்துட்டு இருந்த வேலையில நல்ல ப்ரொமோஷன் பிரச்சனை உங்களுக்கு தொழில் மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கிறது நிறைய நிரந்தரமான வருவாய் கிடைக்கிறது அதே மாதிரி கொடுத்த பணம் வந்து திரும்ப கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அதே மாதிரி கமிட்மெண்ட்ஸ் உங்களுடைய என்னென்ன கமிட்மெண்ட் இருக்கோ அது எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்களை ராகு கொடுத்துருவார் கடன் ரீதியாக எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே சால்வ் ஆயிடும் கோர்ட்டு கேஸு பிரச்சனை வழக்குகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சூப்பராக இருக்குது உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுத்துருவார் ஹெல்த் விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமாக வட பெண்களாக இருந்தால் இடது கண்ணும் ஆண்களாக இருந்தால் வலது கண்ணுமே வந்து பாதிப்புகள் ஆகிறதுக்கு உண்டானது வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதிரி வராமல் பார்த்துக்கங்க பெண்களாக இருந்தால் யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டானது அது பீரியட்ஸில் த பிரச்சனைகள் வர்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும் ஸோ இதிலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க ராகுவை பொறுத்த வரைக்கும் நல்ல வழிபாடு பண்ணிங்கனாலே உங்கள் உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தை நல்ல உயர்த்தி விட்டுருவாருங்க தாய்வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆயிரும் கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டைம் பேசக்கூடிய விஷயங்கள் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும் மகர ராசியில் இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன் அதாவது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி அரசாங்க அதிகாரிகளாக இருந்தாலும் சரி சூப்பரான டைமு இந்த டைமில் ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான வழி இருக்குது ஒரு உயர் பதவிகள் அதாவது தலைமையிடமே பாராட்டி ஒரு பதவி உண்டான அமைப்புகள்லாம் இந்த காலகட்டங்களில் வருது உங்களுக்கு ஏழுற சனி கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சு அதாவது ஏழரை சனி கம்ப்ளீட்டாக உங்களை விட்டு விலகிருச்சு சனியோடைய தாக்கம் ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுடைய ராசியில் இல்லை முழுக்க முழுக்க ராகு கேதுவுடைய ஆதிக்கம் தான் இருக்குது சோ உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலை வந்து நல்ல உயர்வான நிலை தான் இருக்குது இந்த காலகட்டங்களில் வந்து உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே உங்க வளர்ச்சியை நோக்கி மட்டும்தான் இருக்கணும் அதாவது எட்டாம் இடம்ங்கும் போது உங்க மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு தேவையில்லாத அவமானங்கள் பழி சொற்கள் நீங்க தப்பு செய்யலைனா கூட ஏதாவது உங்க மேல வீண் வதந்தி பழி சொற்கள் இதெல்லாம் வரத்துக்கு அமைப்புகள் இருக்கு ஆனா அதுக்கெல்லாம் நீங்க இடம் கொடுக்காதீங்க அதே மாதிரி அதை காதலை போட்டுக்காதீங்க காதலையே வாங்கிக்காதீங்க காது வழியாக தான் மனசுக்குள்ள இறங்கணும் அதனால காதுக்குள்ள கூட நீங்க வந்து அந்த விஷயங்கள் உங்க மேலே ஏதாவது வதந்தி வந்தாலும் அதை ஐ டோன்ட் கேர்ன்னு சொல்லிட்டு கிராஸ் பண்ணி போய்கிட்டே இருங்க அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க சொத்துக்கள் திடீர்னு வரும் அதே மாதிரி காசு பணம் சேர்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது முன்னேறி அதாவது பெண்களாக இருந்தால் ஆடை ஆபரணம் சேர்க்கை காசு பணம் சம்பாதிக்கிறது ஓனாகவே நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஒரு ஆண்டர்ப்ரனராக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது முக்கியமாக ரெண்டாம் இடத்துல ராகு வந்திருக்கு எட்டாம் இடத்துல கேது வந்திருக்கு ஆன்லைனில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சராக இருக்கீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் மெயினாக வந் வந்து அதிகமாக செலவு பண்ணாதீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் வாங்காதீங்க தெரியாத லிங்கை கிளிக் பண்ணாதீங்க ராகு வந்து காசு பணம் அதே மாதிரி எட்டாம் இடத்துல கேது இருக்கனால தெரியாத லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா காசு பணம் எல்லாம் போயிடும் ஸோ ராகு வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு எடுத்து விட்ரும் ரொம்ப கவனமாக இருங்க பொதுவாகவே மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து காசு பணம் எல்லாத்தையும் வளர்த்து விட்டு பிரம்மாண்டப்படுத்தி விடுவார் கேதுக்கு வந்திருக்கனால ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க நைட் டைம் ட்ராவலை அவாய்ட் பண்ணிக்கோங்க முக்கியமாக உங்களோட உடல்நிலையிலேயும் கணவருடைய தேக ஆரோக்கியத்துலேயுமே ரொம்ப கவனமாக இருந்துட்டாலே இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் come